Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டு குழம்பு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் யாராவது டெலிவரி ஆன பெண்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பூண்டு குழம்பு வந்து செஞ்சு கொடுங்க. பூண்டில் வந்து தாய்ப்பால் சுரக்கிற தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தாங்க தேவைப்படும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கசப்பு தன்மை வந்துடும். ஒரு கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுருங்க. அதிகமாக வதக்க வேண்டாம். இப்போ இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூளே காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஹெல்த்தியான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலே சேர்த்து கலந்து விட்டுருங்க. கடைசியாக சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.